வணக்கம். கண் திருஷ்டி நீங்க வேண்டுமா? அப்போ இதை செய்யுங்க. இல்லாதவன் இருப்பவனை பார்த்து பெருமூச்சு விடுவதும் ஏக்க பார்வை பார்ப்பதும் கண்களால் கண்டு பொறாமைப்படுவது கண் திருஷ்டி என்று கூறப்படுகிறது. இன்று கிராமங்களில் திருஷ்டி கழிக்கும் முறை இப்பொழுதும் இருந்து வருகிறது. அவர்கள் எப்படி திருஷ்டி கழிப்பார்கள் என்று பார்ப்போம். சிலர் கல் உப்பு கொஞ்சம் எடுத்து தலையை 3 முறை சுற்றி ஓடும் தண்ணீரில் போடுவார்கள். பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு வேஷ்டி துணி சிறிது கிழித்து திரி செய்து திரியை தலை முதல் கால் வரை வலதுபுறம் தடவி மற்றொரு திரியை இடது பக்கமாக தடவி அதனை சுவர் ஓரமாக வைத்து எரிய விடவும். குழந்தைகள் அழாமல் தூங்கிவிடும். குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்க தெருமண் கொஞ்சம் எடுத்து கடுகு, உப்பு, 3 காய்ந்த மிளகாய் எல்லாம் சேர்த்து கிழக்கு பார்த்து அமர்ந்து 3 முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகடுப்பில் போட்டுவிட வேண்டும். இது கண் திருஷ்டியை போக்கும். இதை செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வார்கள். நம் வீட்டிற்குள் கெட்ட சக்தி நுழையாமல் தடுக்கவும், கெட்ட எண்ணமுடைய மனிதர்களின் தாக்கம் பாதிக்காமல் இருக்கவும், கண் திருஷ்டி விலகவும் வீட்டு வாசலில் பௌர்ணமியில் நீர்பூசணி கட்டி தொங்க விடலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் காலை 9 மணிக்கு கற்றாழை கட்டி தொங்க விடலாம். வாசலுக்கு மேல் ஒரு எலுமிச்சை, ஒரு பச்சை மிளகாய் என மாற்றி மாற்றி 3 எலுமிச்சை, 4 பச்சை மிளகாய் என கெட்டியான கயிற்றில் கோர்த்து தொங்க விடலாம். செவ்வாய்க்கிழமையில் இதை செய்யலாம். சிலர் படிகாரக்கல், வெள்ளருக்கு வேர், மருதாணி கட்டை சேர்த்து தொங்க விடுவர். 3 வயது குழந்தை வரை கன்னத்தில் கருப்பு பொட்டு வைத்து விடுவர். இதுவும் கெட்ட பார்வையை தடுக்கும். நாமும் வெளியே செல்லும் போது கருப்பு பொட்டு சிறிது வைக்கலாம். அந்த கருப்பு பொட்டு ஹோமகுண்டத்தில் எடுக்கப்பட்ட சாம்பலாக இருக்க வேண்டும். அதனை நெய்யில் கலந்து இட்டு கொள்ள வேண்டும். வீட்டு நிலையில் வெள்ளிதோறும் மஞ்சள் சிறிது பூசி குங்குமம் இட வேண்டும். இது கிருமிகளை அண்டாமல் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் கண் திருஷ்டியையும் போக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.